இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். முதல்ல ஒரு வீடியோ பாருங்க. பீகாரில் பாஜக கூட்டணி ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் நிதிஷ்குமார் என்று சொல்லக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய பாஜக முதல்வர் செய்திருக்கக்கூடிய சம்பவத்தை பாருங்க. ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் அவர்களுடைய நம்பிக்கையின்படியான ஒரு உடையை உடுத்தி கொண்டு வருகிறாள். மேடையில் அதை வந்து அவர் என்ன பண்ணார்னா அப்படி தட்டி விடுறாரு. எவ்வளோ கொழுப்பு வேணும் பாருங்க. இதே கேள்வி நம்ம கேட்குறோம். மோகன் பாகவத் இதே போன்று அவருடைய மத நம்பிக்கை அடையாளத்தோடு ஒரு ஆர்எஸ்எஸ்காரன் வந்தால் நீ அதை பண்ணுவியா? இப்போ நிதிஷ்குமார் ஒரு முதலமைச்சர், நீ வா போன்னு பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு ஒருவேளை கோபமாக இருக்கலாம். ஆனால் எவ்வளவு அநாகரிகமான செயலை ஒருவர் செய்திருக்கிறார் என்பதை பாருங்கள். முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் சங்கியாகவே மாறியிருக்கிறார் நிதிஷ்குமார். ஒரு முதலமைச்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட், அந்த போஸ்ட் எவ்வளவு கண்ணியமான ஒரு போஸ்ட், எல்லா மக்களையும் சமமாக நடத்த வேண்டிய ஒரு போஸ்ட். அந்த போஸ்ட்டில் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணிடம் இவ்வளவு அநாகரிகமாக நடந்து கொண்டார் என்பதற்காக நிதிஷ்குமாருக்கு எதிராக, ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக பீகாரில் மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். இன்றைக்கு பீகாரினுடைய பிரபலமான ஒரு நடிகை நிதிஷ்குமாருக்கு எதிராக களத்தில் வந்திருக்கிறார்கள். மக்கள் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். பாஜக ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இதுதான் நிலைமை, அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யாருக்குமே நிம்மதியாக நீங்கள் வாழ முடியும்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கலாம் இந்துக்கள் வந்து சேஃபாக இருக்கலாம் அப்படின்னு. இந்தியாவிலேயே மோடியினுடைய ஆட்சியில் இந்தியாவில் இருக்கக்கூடிய தலித் மக்கள் மோடி ஆட்சியில் நடந்த கொடுமைகளை அனுபவித்த அளவிற்கு வேறு எந்த ஆட்சியிலையும் அனுபவித்ததில்லை. சரி, பீகாரில் வாக்கு திருட்டின் மூலமாக ஆட்சி பொறுப்பிற்கு வந்துட்டு நிதிஷ்குமார் செய்த செயல் அது நமக்கு தெரியுது, உலகமே அதை கண்டிப்பாக கண்டிக்கும். இப்போது நம்முடைய பக்கத்து மாநிலம் கேரளா. கேரளாவில் சமீபத்தில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஒரு மாநகராட்சியை பாஜக கைப்பற்றியது. கைப்பற்றியதும் என்ன செய்திருக்கிறார்கள் தெரியுமா? அதாவது திருவனந்தபுரத்தில் ஐஎஃப்எஃப்கே என்று சொல்லக்கூடிய உலகளாவிய திரைப்பட விழா ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திரைப்பட விழாவில் பாலஸ்தீனத்தை சார்ந்த மிக முக்கியமான திரைப்படங்கள் திரையிடக்கூடிய நிகழ்வு நடக்கிறது. இப்போது மோடியும் அமித்ஷாவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க தெரியுமா? இந்த ஐஎஃப்எஃப்கே என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்வில் பலஸ்தீனிய திரைப்படங்கள் திரையிடுவதற்கு தடை விதித்திருக்கிறார்கள்.
உங்களுக்கு நல்லா தெரியும், கேரளம் அப்படிங்கிறது இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்துக்களும் அவ்வளோ ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ஒரு இடம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இரண்டு மாநிலங்கள், குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்கள், அதிலும் தமிழ்நாடும் கேரளமும் எவ்வளவு மத நல்லிணக்கத்தோடு அமைதி காத்தார்கள் என்பதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இந்த மண்ணில் பாஜக மெதுவாக கால் ஊன்றுகிறான். வெற்றி பெற்ற அடுத்த கணமே இந்த மாதிரியான தடைகளை பிறப்பிக்கிறான். இது மட்டும் இல்லை, நீங்கள் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேட்டில்ஷிப் பொ பேட்டில்ஷிப் பொட்டம்கின் என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய புரட்சியை பற்றி ஐசன்ஸ்டீன் என்று சொல்லக்கூடிய உலகின் மகத்தான இயக்குனர், உலகின் மிகச்சிறந்த பத்து திரைப்படங்களில் ஒன்று அது. அதில் மாண்டேஜ் என்று சொல்லி, இப்போ எடிட்டிங்கிலெல்லாம் நம்ம சொல்கிறோம் மாண்டேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் முதன் முதலாக அறிமுகம் செய்த ஒரு மிக முக்கியமான திரைப்படம். அந்த திரைப்படத்தை திரையிடுவதற்கு மோடி தடை விதித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, சாப்ளினுடைய திரைப்படங்களை திரையிடுவதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ பாருங்க, ஆட்சி அதிகாரத்திற்கு கொல்லைப்புறம் வழியாக இவர்கள் நுழைவது, நுழைந்ததற்கு பிறகு இவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை பாருங்கள். இப்போது ஜம்மு காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரையிலும் எஸ்ஐஆர் முழுமையடைந்ததற்கு பிறகு புறவாசல் வழியாக ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற திட்டம் கொண்டு வந்து ஒரே நேரத்தில் தேர்தல் நடந்து ஆர்எஸ்எஸ் ஆட்சியை கைப்பற்றினால் இந்தியாவில் இருக்கக்கூடிய சகோதரர்களுடைய நிலைமை என்ன? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல நம்ம இதை பற்றி பேசி தான் ஆகணும். என்னங்க, ஒரு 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 பெண் அவளுடைய நம்பிக்கையினுடைய அடிப்படையில் அவள் வந்து முகத்தை மூடிக்கிட்டு அவள் மேடையில் வர்றா, அது சாதாரணமாக தட்டி விடுறான். எவ்வளோ கொழுப்பு வேணும் அவனுக்கு? முதலமைச்சர் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுவானா? என்ன எவ்வளோ பெரிய அநாகரிகமான செயல். குறைந்தபட்சம் மன்னிப்பாவது இந்த நொடியில் கேட்டிருக்கணும் இல்லையா? நான் அது செஞ்சிருக்கக்கூடாது, மேடையில் நான் அப்படி நடந்திருக்கக்கூடாது அப்படின்னு அவன் சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? ஆனால் இந்த நொடி வரையில், இந்த வீடியோ பதிவு நான் போடுற வரைக்கும் அவன் வந்து ஒரு வார்த்தை கூட பேசலை. என்னங்க, ஒரு பதவி வெறிக்காக, ஒரு அதிகார வெறிக்காக ஆர்எஸ்எஸ் பண்ணுற எல்லாத்தையும் பண்ணுவியா நீ? இந்த கேடுகட்ட ஆட்களுங்க. இந்த மாதிரியான நபர்களெல்லாம் பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஆபத்து ஆபத்தானவர்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுவும் நேர்மையான முறையிலையா பீகாரில் ஆட்சி பொறுப்பு வந்தாங்க. இப்போ நான் சொல்ல விரும்புகிறது இது மட்டும்தான். பீகாரில் ஆட்சிக்கு வந்தார்கள், என்ன செய்கிறார்கள் என்பதை பாருங்கள். கேரளாவில் ஒரு இடத்தில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள், ஒரு மாநகராட்சியை மட்டும்தான் கைப்பற்றியிருக்கிறார்கள். அங்கு என்ன நடக்கிறது என்பதை பாருங்கள். அது மட்டுமல்ல, நேற்றைய தினம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவில் ஒரு மாநகராட்சியை கைப்பற்றினார்கள் என்பதற்காக மிகப்பெரிய அளவில் வன்முறையில் ஆர்எஸ்எஸ் களமிறங்கியிருக்கிறது. ஏராளமான வீடியோக்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அவ்வளோ பெரிய வன்முறைகளில் இவர்கள் கட்டவிழ்த்து விடுகிறார்கள். நான் மீண்டும் சொல்கிறேங்க, இப்போது இது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருக்கான பிரச்சனை என்று யாரெல்லாம் வேடிக்கை பார்க்கிறார்களோ, யாரெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிறார்களோ, நாளை அவர்களுடைய வீட்டு கதவையும் சங்க பரிவாரங்கள் தட்டுவார்கள். அன்றைக்கு உங்களை காப்பாற்றுவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அந்த பழைய நாகரீகம், இவங்க சொல்கிறாங்க இல்லையா பாரத பண்பாடு, அது எப்படி இருந்தது என்று நமக்கு தெரியும். சம்புகனுக்கு ஏன் கல்வி மறுக்கப்பட்டது? சம்புகனுடைய தலை எதற்காக அறுக்கப்பட்டது? நந்தன் எதற்காக தீயிட்டு கொளுத்தப்பட்டான்? வள்ளலார் ஏன் மாய்ந்து போனார்? வள்ளலாருடைய மரணத்தில் இன்னும் சந்தேகம் தானே இருக்கு. ஏகலவியனுடைய கட்டை விரல் எதற்காக கேட்கப்பட்டது? ஏன் கோயில்களில் வழிபடுவதற்கு நமக்கு உரிமை இல்லாமல் இருந்தது? பொதுக்குளத்தில் குளிப்பதற்கு கல்வி ஏன் மறுக்கப்பட்டது? இப்படி கேள்வி கேட்கலாம். இதுதான் இவர்கள் சொல்லக்கூடிய அந்த பழைய பண்பாடு. அங்கே நம்மை அழைத்து செல்வதற்கு இவர்கள் திட்டம் போடுகிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டியது நம்முடைய ஒவ்வொருத்தருடைய, ஒவ்வொரு இந்திய குடிமகனுடைய கடமை. இன்னைக்கு அவனுக்கு தானேன்னு நீ யோசிச்சுட்டு இருந்தேன்னு வையே, அவ்வளோதான். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.